கடலுக்கு கீழே என்ன இருக்கும் அப்படின்னு, இப்போ கடல் இருக்கு, கிட்டத்தட்ட ஃபுல்லாக நீரால் நிரப்பப்பட்டிருக்கு, உப்பு தண்ணி தான் ஃபுல்லாகவே. கடல் தண்ணி எப்படி இருக்குன்னு உங்களுக்கு தெரியும். கடல்ல நிறைய உயிரினங்கள் வாழுது, அதுவும் எல்லாருக்கும் தெரியும். அதுக்கு கீழே கடைசியில கடலுக்கு கீழே என்ன இருக்கும் அப்படிங்கிறத கண்டுபிடிச்சிருக்காங்க. ரொம்ப ஆச்சரியமா இருக்கும். உலகமே வந்து எழுபத்தி ஒன்பது சதவீதம் நீரால் பரப்பப்பட்டதான் அந்த உலகம், பூமி. இருபத்தோரு சதவீதம் தான் நிலப்பரப்பு, அதில் தான் வாழ்ந்துகிட்டு இருக்கோம். அப்படி எழுபத்தி ஒன்பது சதவீதம் நீரால் நிரப்பப்பட்ட அந்த உலகத்துல அந்த கடலுக்குள்ள, அந்த கடலுக்கு கடைசியில என்ன இருக்குன்னா, மழை பெஞ்ச தண்ணி இருக்கு இல்லையா, பூமியில பெய்யக்கூடிய தண்ணி எல்லாமே கடலுக்கு அடியில கடைசி எஜ்ஜில தான் இருக்குதான். அது எப்போ அப்படின்னா, இப்போ பெஞ்ச மழை, ஆறு மாசத்துக்கு பெஞ்ச மழை, பத்து வருஷத்துக்கு முன்னாடி பெஞ்ச மழை அப்படின்னு இல்லாம மில்லியன் ஆண்டுகள் தாண்டி பெஞ்ச மழை தண்ணி கூட அப்படியே கடலுக்கு அடியில இருக்குதான். மேல இருக்கிறதா கடல் தண்ணி, உப்பு கரிச்சிக்கிட்டு இருக்கும் இல்லையா, அதான் கடல் தண்ணி. மழை தண்ணி அத்தனையுமே கடலுக்கு கீழே தான் இருக்கு அப்படின்னு சொல்ற கண்டுபிடிச்சிருக்காங்க. அது என்னன்னா, இப்போ மழையில பெய்யற தண்ணி பூரா, பூமியில பெய்யற தண்ணி எல்லாமே வேஸ்ட்லாம் ஆகாது, எங்கேயுமே வேஸ்ட் ஆகாது, ஒரு துளி அளவு கூட வேஸ்ட் ஆகாது. அது எல்லாமே நாம் மனிதர்கள் பூமியில உறிஞ்சி எடுத்து பயன்படுத்துறத போக மிச்சம் எல்லா தண்ணியுமே கடல்ல தான் போய் சேருதுன்னு சொல்றாங்க. கடலுக்கு கீழே கடைசியில இருக்கிறது மழை நீர், சுத்தமான மழை நீர் இருக்கிறதா கண்டுபிடிச்சிருக்காங்க. அது இப்போ பெஞ்ச மழை தண்ணி இல்லாம மனிதன் தோன்றின காலத்துல இருந்து இருக்கிற மனிதன், அதாவது ஒரு அதான் சொல்ற ஆயிரம் ஆண்டுகளுக்கு, மில்லியன் ஆண்டுகளுக்கு முன்னாடி, லட்சம் மில்லியன் ஆண்டுகளுக்கு முன்னாடி மழை பெஞ்சிருக்கும் இல்லையா, அந்த மழை தண்ணி கூட கடலுக்கு அடியில இருக்குதான் அப்படி கண்டுபிடிச்சிருக்காங்க. அப்படி கடலுக்கு கீழே கடைசியில இருக்கிறது சுத்தமான மழை நீர், அதான் கண்டுபிடிச்சிருக்காங்க.